Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம், இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் பார்த்தோம்னா ஆங்கில புத்தாண்டு பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு இந்த புத்தாண்டு பலனை தான் நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய குரு வாரிசுகள், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த வரு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைத்து அம்மன் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்குமே ஒரு நல்லபடியாக வரக்கூடிய புத்தாண்டா அமையணும்னு சொல்லி நான் பொங்காலம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்முடைய வீடியோ எல்லாமே கோவில் ஸ்தலத்துல வீடியோ பதிவு பண்ணுவோம். இப்போ வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகமான ஒரு பலனை கொடுக்க போகுது? பொதுவாக அந்த புத்தாண்டு பலன் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா மூன்று கிரகத்தை வச்சுதான் மையமாக கணித்து எடுப்பாங்க இந்த புத்தாண்டு பலன். அதாவது இருக்க நவ கிரகத்திலே எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்கிறதோ அந்த கிரகத்தை வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் அதிகமா பயணிக்கக்கூடிய முதல் கிரகம்னா சனி பகவான். இரண்டரை வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ராகு கேது பகவான்கள் ஒன்றரை வருடங்கள் இந்த ராசியில சஞ்சாரம் செய்வாங்க ஒரு ராசியில. அப்ப இவங்களை மையமா வச்சுதான் அந்த பொதுவான பலனை எடுப்பாங்க இந்த வருட பலன்கள். குரு பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி ஒரு பலனை கொடுக்க போறார், எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்படி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். மறுபடியும் அம்மன் அருள் டிவியில பாருங்க, எனக்கு நிறைய பேர் நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய புத்தாண்டு பொன்னான புத்தாண்டா இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ள போவோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. பொதுவா பாருங்க, தனுசு ராசியில பிறந்தவங்க எதுலையுமே தன்மானத்தை விடாத கூடிய நபர்கள்லாம் தனுசு ராசிக்காரங்க தான். எதுலையுமே அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க தனுசு ராசி என்பர்கள்.
அது இல்லாம பொறுமையான குணங்கள் இருக்கும். தனுசு ராசியில பிறந்துட்டாவே பொறுமையான குணம் இருக்கும். நிறைய பேர் இந்த நாலு பேர் மதிக்கிறாப்புல இவருடைய குணங்கள் இருக்கு. நல்ல ஒழுக்கமானவர் அப்படின்னா பேரு தனுசு ராசிட்ட அதிகமா இருக்கும். இவங்க தான் குடும்பத்தை எடுத்து தந்தை மாதிரி இருந்து பார்ப்பாங்க. ஒரு வேலையை இவங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னா அந்த வேலையை கரெக்டா குறி வச்சு அந்த வேலையை சாதிச்சிருவார் இவர். ஆனா ஒரு வேலை இறங்கிட்டாருன்னா பின்வாங்க மாட்டார். மற்ற மாதிரி இந்த பிறண்டு போக மாட்டார். அந்த வேலையை கண்டிப்பா முடிச்சிருவார். விட்டு கொடுத்து போவார். பொறுமையான குணம், அமைதியான கேரக்டர், அனுசரிச்சு போறோம். கரெக்டா ஒரு ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணுவார். தனுசுல பிறந்துட்டாவே நல்லா ரூல்ஸை ரொம்ப கடைப்பிடிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இந்த விஷயத்தை இப்படிதான் பண்ணணுமா, நல்லா பல வாட்டி திங்க் பண்ணி அந்த வேலையை பண்ணுவாங்க. அது இல்லாம நிறைய பேர் தெய்வ பக்திகள் இருக்கும். அது வேலையா இருக்கட்டும், ஒரு உணர்வு பூர்வமாக ஒரு வேலையை பண்ணுவாங்க தனுசுல பிறந்துட்டாவே. இது உபயராசி. உபயனா எப்படி இவர்கிட்ட போய் இந்த காரியத்தை முடிக்கணும்னா அதை கரெக்டா போய் பேசி கரெக்டா பேசிட்டு வருவார். ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குன்னா தனுசு ராசிக்காரங்களை அனுப்பிச்சு வைங்களேன், அந்த பிரச்சனையை அழகா பேஸ் பண்ணி ஆஹ் பாதகம் இல்லாம நீதி நேர்மையோட கரெக்டா பேசக்கூடிய நபராக இருப்பார் தனுசு ராசியில பிறந்த அனைவருமே. என்ன கொஞ்சம் பிடிவாத குணம் ரொம்ப இருக்கும். இதுதான் ஒண்ணு உங்கள்கிட்ட. அப்படியே இவங்க சொல்றதான் எல்லாரும் கேட்கணும். அப்ப இந்த பிடிவாத குணத்தை விட மாட்டாங்க தனுசு ராசியில உள்ளவங்க. இந்த குணம் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா இதுல நட்சத்திர பலன் நம்ம சேனலை தொடர்ச்சியா பார்க்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் பாருங்க. தனுசு ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம குறைந்த நாள் தான் எல்லா மாத பயிற்சி மாத பயிற்சியா இருக்கட்டும், இல்லை கிரக பயிற்சியா இருக்கட்டும், எல்லா கிரக பயிற்சியும் சப்போர்ட் பண்றாங்க குறைஞ்ச நாள் சேனல் ஆரம்பிச்ச பிறகு. அது இல்லாம தனுசு ராசி என்பவர்கள் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாருன்னா தனுசு ராசி என்பவர்கள் தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் சரத்தை குரு சரத்துல தான் வீடியோ பதிவு பண்ணுவேன். இப்ப வரக்கூடிய இந்த தனுசு ராசிக்கு எது மாதிரி ஒரு பலனை இந்த புத்தாண்டு கொடுக்க போகுது, இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இந்த ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க, பொது பலனா பாருங்க. ஏன்னா விதிங்கிறது நம்முடைய உயிர், விதிங்கிறது உயிர், மதிங்கிறது தசா புத்தி, கதிங்கிறது கோச்சார பலன்.
அப்ப உங்களுக்கு என்ன திசா புத்தி இப்ப நடக்குது? இப்ப உங்களுக்கு ரீசெண்டா என்ன திசா புத்தி நடக்குது? இப்ப அந்த மூன்று நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க, மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திரா நட்சத்திரம். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் திசைகள் புத்திகள் மாறி மாறி நடக்கும். அப்ப உங்களுடைய சுய ஜாதகத்துல இப்ப என்ன திசையை விட்டுருங்க, புத்தி என்ன நடக்குது, அந்த புத்தி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கா? இப்ப நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, உனக்கு திருமணம் பண்ண பிறகு உனக்கு யோகமே வரும் அப்படிம்பாங்க. மனைவி வந்த பிறகு உனக்கு யோகமா இருப்ப, தொழில் இத்தனை வயசுல உனக்கு சூப்பரா இருக்கும், இந்த வயசுல உனக்கு சரியா இருக்காது. எதை வச்சு சொல்றாங்கன்னா அந்த தசா புத்தியை வச்சு சொல்றாங்க. அப்ப மெயினா எல்லா விஷயத்திலும் தசா புத்திங்கிறது மெயினான விஷயம். அதுதான் அந்த வயசுல அந்த கிரகம் அந்த ஒளியை உங்க உடம்புக்குள்ள செயல்படுத்தும். எல்லாமே ஒளியை வச்சுதான். ஒன்பது கிரகத்துடைய ஒளி நம்ம உடம்புல படும்போது எந்த ஒளி நல்ல ஒரு யோகமான ஒளியோ அது யோக யோக பலனை கொடுக்கும். எது பலவீனமான ஒளிகளோ அந்த பலவீனத்தை கொடுக்கும். அதனாலதான் ஃபர்ஸ்ட் தசா புத்திங்கிறது மெயினான ஒரு விஷயம். அதெல்லாம் எல்லா வீடியோவும் நான் சொல்லியிருப்பேன். இதை ஒரு பொது பலனா பாருங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கொடுக்குறாங்க, அவங்களுக்கும் சொல்றேன், இது ஒரு பொது பலனா பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான். நம்ம என்ன கர்ம வினைக்காண்டி இந்த உலகத்துல பிறந்திருக்கோம், இதை ஃபர்ஸ்ட் பாருங்க, சரிங்களா? இப்ப நம்ம இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். பொதுவாக அந்த வருட பலன் எதை வச்சு மெயினாக மையப்படுத்தி எடுப்பாங்கன்னா, பெரிய பெரிய கிரகங்கள், அதாவது அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகத்தை வச்சுதான் இந்த வருட பலனை எடுக்கிறாங்க. அதிக நாட்கள்லாம் எந்த கிரகம் அதிக நாட்கள் பயணிக்கும்? சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஒரு ராசி ஒரு ராசி மண்டலத்துல சஞ்சாரம் செய்வார் சனி பகவான். ராகு கேது பகவான் ஒன்றரை வருஷம் ஒரு ராகு ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு ராசி மண்டலத்துல சஞ்சாரம் செய்வார். இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த வருட பலன் எடுப்பாங்க. இந்த வருடத்துல இது நடக்க போகுது, எதை சொல்றாங்க, இந்த இந்த மூன்று கிரகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. அப்ப இந்த தனுசு ராசிக்கு இந்த வரக்கூடிய எதிர்காலம் எப்படி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப பாருங்க, தனுசு ராசி இந்த மூன்று கிரகம் சப்போர்ட்டா சப்போர்ட் இல்லையா பார்த்தா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பாருங்க, உங்க ராசியை விட்டு இந்த ராகு வந்தது நல்லது. உங்க நேரம் நல்ல நேரம் இனிமேதான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஒரே விஷயம் தான், வேற எதுவும் போட்டு மனசு குழப்ப வேணாம். ஒரு இருள் கிரகம் நல்லா பாருங்க, ஒரு இருட்டு கிரகத்துல இந்த ஒளி கிரகம் போய் மாட்டி லாக் ஆனிச்சு ஒரு வருஷமா. கரெக்டா ஒரு ஆறு ஏழு மாசமாக ஏப்ரல் மாசம் வந்து அப்படியே டவுன் ஆயிடுச்சு. அப்ப இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இருட்டாயிருச்சு பாருங்க. ஒரு ஒரு சுபிட்சம் இல்லாத நிலைமைக்கு தனுசு ராசிக்கார போயிட்டாங்க. இது கரெக்டு தானே? கண்டிப்பா போயிருப்பீங்க. ஒரு நிம்மதியான ஒரு சுகங்கள், சுகமான வாழ்க்கைகள் இது இல்லாம நிறைய பேர் ஒரு தடுமாற்றத்தை தனுசுல பிறந்தவங்க அனைவரும் பார்த்திருப்பாங்க. இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும். விதிஜாதத்துல சரியா இல்லைன்னா இவங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சும் இன்னும் ஒரு நிம்மதியான ஒரு பொசிஷனுக்கு வர முடியல.
குடும்பத்துல செலவு, குழந்தைகளுக்கு செலவு, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் திடீர்னு மாறுறது. வேலை நல்லா பார்த்துட்டு இருப்பாங்க, சம்பந்தம் இல்லாம இவரை நிப்பாட்டி இருப்பாங்க. எதுக்கு என்ன காரணமே தெரியாது, இவரை நீங்க வேலையை விட்டு நின்றுருக்க அப்படிம்பாங்க. எதை வச்சு? ஏன்னா அந்த குரு ராகு சேர்க்கை. அப்ப படிப்பு கல்வியில எதிர்பார்த்த ஒரு மதிப்பெண் இல்லாத நிலைமைகள். நல்லா பாருங்க, படிப்பு கல்வியில சரியில்லாத அமைப்பு, வருமானம் ஒரு பிளான் பண்ணி நீங்க வச்சிருப்பீங்க, இந்த மாசம் ஷெட்யூல் இதுதான், ஆனா அது ஆப்போசிட்டா செலவு நிற்கும். சனி வக்ரம். அப்ப இந்த ரெண்டு கிரகங்கள் வக்ரமான காலத்துல படாத கஷ்டத்தை நிறைய பேர் பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த குரு இன்னும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். நல்லா பார்க்கணும். கரெக்டா டிசம்பர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அப்ப இந்த புத்தாண்டு பிறந்த உடனே தனுசு ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில சாதிக்கக்கூடிய நேர புத்தாண்டா அந்த புத்தாண்டு அமையுது. நல்லா பார்க்கணும். தனுசு ராசிக்காரங்க சாதிக்க போறாங்க, சாதனை பண்ண போறாங்க. இதுதான் முதல் விஷயம். எல்லாமே டெஃபினட்டா எதுலையுமே இனிமே இனிமே தன்னம்பிக்கையை விடாம மட்டும் இருங்க. நீங்க தைரியத்தை மட்டும் நீங்க விடாம இருங்க, தைரியத்தோட இருங்க. உங்களுக்கு எல்லாமே இறைவன் கொடுக்க போறாரு, அற்புதமா கொடுக்க போறாரு. இதை நீங்க கண்டிப்பா நீங்க வா வேணான்னு சொன்னா இறைவன் கொடுத்துட்டு போயிடுவார். நல்ல நிறைய நல்ல பண்ண நூத்துக்கு நூறு பர்சன்ட் தனுசு ராசி கிடைச்சிரும். ஒரே விஷயம்தான், என்னைக்கு இந்த சுக்கிர இந்த குரு பகவான் சுக்கிர பரணி நட்சத்திரத்தை விட்டு கார்த்திகை நட்சத்திரத்துல வர்றாரோ அன்னையிலேருந்து உங்களுக்கு டைமிங் சூப்பரான டைமிங். அப்ப ஜனவரி பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் பாருங்க, நார்மலா பாருங்க, கார்த்திகை நட்சத்திரம் வந்துருவார் அவர். பாக்யாதிபதி சாரத்துல வர்றார். எதனால உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில நீங்க ஒரு சுபிட்சமா வாழ போறீங்க சொல்றேன்னா, என்னைக்கு இந்த குரு பகவான் சூரிய நட்சத்திரத்துல நட்சத்திரத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல இறங்குறாரோ அன்னையில இருந்து உங்க வாழ்க்கை சுபிட்சமாக போகுதுன்னு அர்த்தம். அப்ப ஜனவரி இந்த புத்தாண்டு பிறக்குது, உங்க வாழ்க்கை அப்படியே வசந்த காலமா மாறுது. சனி பகவான் நல்லா பலமாயிருவார். சனி பகவான் நல்லா பாருங்க, சனி பகவான் சதய நட்சத்திரம் நிற்கிறார். அந்த வீட்டு அதிபதி உங்களுடைய ராசி வீட்டுலதான், மீன ராசி தான் உட்கார்ந்துருக்காரு. அப்ப அவரும் யோகத்தை தான் கொடுப்பார். அப்ப இந்த மூன்று கிரகமுமே இந்த ஒரு வருஷம் தனுசு ராசிக்கு நல்ல பலனை கொடுத்தே தீரணும். இதுதான் விதி. கோச்சாரம் நல்லா இருக்கு, தசா புத்தியை மட்டும் அப்படியே எடுத்துட்டு கம்பேர் பண்ணி எடுங்க, சூப்பரா நீங்க ஜெயிச்சிருவீங்க. அப்ப பாருங்க, தொழில எதிர்பார்த்த அளவுக்கு இங்க நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, இது நான் வருமா அப்படின்னு பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இனிமே தொழில நல்ல லாபம் முன்னேற்றம் கிடைக்க போகுது. நூத்துக்கு நூறு பர்சன்ட் சாதிக்கக்கூடிய நேரம், சாதனை பண்ணக்கூடிய நேரம் தொழில் ரீதியாக. தொழில் ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்கள் பக்கம் உண்டு.
புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. பாக்யாதிபதி சாரத்துல இருக்காரு, எங்க வேணா கடன் கொடுப்பான். தொழில் பண்ற நீங்க இறங்கிட்டீங்கன்னா இப்ப தசாப்தத்துல தான் தொழில் பண்றவங்க சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலமா அமையும். வருமானம் நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. வருமானம் இந்த வருஷம் ஃபுல்லா தனுசு ராசிக்கு பிரச்சனை இருக்காது. கரெக்டா ஜனவரி ஒண்ணு பிறக்குது, வருமானம் கையில பீரோல ஒரு ரூபாய்ச்சும் வைக்கிறீங்க, அந்த அனுகூலம் கண்டிப்பாங்க. தங்கம் வாங்குவீங்க, இல்லைன்னா பணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் எங்கிட்டாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் திடீர்னு கிடைக்கும், சம்பந்தம் இல்லாம வரும் பணம். அப்போ குடும்பத்துல வருமான இன்கம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இந்த புத்தாண்டு பிறந்தவனே இன்க்ரீஸ் ஆக போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி கிடைக்க போகுது. நான் சொல்லிட்டேன்ல, மகாலட்சுமியே குடும்பத்துக்கு வரப்போகுது அவங்கள தேடி. தனுசு ராசி இனிமே ஒரு சிறப்பான ஒரு நேரம். வண்டி, வாகனம், வீடு கட்டாதானே வீடு கட்டுங்க, இனிமே கட்டி தான் ஆகணும். ராகு வந்துட்டாரு, பெருசா பெரிய பங்களாவா கட்ட போறீங்க, அவ்வளவுதான். அந்த வருஷத்துல ராகு பெரிய பங்களாவா உங்களை கட்ட வைப்பாரு. நூத்துக்கு நூறு பர்சன்ட் நடந்துரும். வெளிநாடு போகணும், இல்ல வீடு கட்டணும், நாலுல ராகு இருந்தா. அப்ப இது எல்லாமே இந்த வருஷம் கொடுக்க போறாரு. எங்க போய் வேலை வேலையே கிடைக்கலையா, எனக்கு வேலையே திடீர்னு பறி போச்சு, என்ன எல்லாத்துக்கும் வேலை உத்தியோகம் கிடைச்சிடும். நிரந்தரமான பணி, ஒரே இடத்துல இருந்து வேலை பார்க்க போறீங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான டைம், ஒரு சிறப்பான நேரம் வேலை உத்தியோகத்துல. அடுத்து பாருங்க, எங்க போய் கடன் கட்டணும், கடன் உதவி உடனே கிடைச்சிடும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகுது. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு அலையிறீங்களேன்னு வச்சுங்களேன், அந்த பிரச்சனை சரியாகி நிம்மதியா சுகமா வாழ போறீங்க. திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் நிறையவே கிடைச்சிரும். திருமணம் பண்ண உடனே கிடைச்சிரும். நிறைய ஒரு வெற்றியான ஒரு நேரமா உங்களுக்கு கொண்டு போறாரு. ப்ரொமோஷன், ஒரே கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, இன்னும் ப்ரொமோஷனே கிடைக்கலன்னா அவங்களுக்கும் ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். அரசியல்வாதிகள்லாம் இனிமே தாங்க தனுசு ராசியில பிறந்த அனைவருக்குமே நீங்க உங்களுக்கு நீங்க தேடி போனோம்னா உங்களை தேடி எல்லா பதவியும் தேடி வரப்போகுது. தனுசுல பிறந்த உடனே அனைவருக்கும் பாருங்க அரசியல் தொடர்பு அனுகூலமா அமைய போகுது. நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி மாறுமா அப்படின்னா ஜனவரி ஒண்ணு பிறந்தவரை மாறப்போகுது. அரசியல் தொடர்புலாம் பாருங்க அனுகூலத்தை உண்டு. அதே மாதிரி பாருங்க, பெண்கள் சாதிப்பாங்க. பெண்கள் இனிமே பெண்களுடைய வாழ்க்கை தான் சூப்பரா இருக்கும். தனுசு ராசியில பிறந்தவங்கலாம் ஆணுடைய தைரிய வீரியத்தை அழகா கொடுக்க போறாரு. கமிஷன் தொழில் நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும், கட்டிடத்துறை நல்லா இருக்கும். டீச்சிங் லைன்னா பாருங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்கலாம் பாருங்க எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறவங்கலாம் பாருங்க எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கும். மருத்துவ ஃபீல்டில் வேலை பார்க்கலாம் பாருங்க, நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. அப்ப எதை தொட்டாலும் இனிமே பொன்னான நேரம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உடல் உபாதை இனிமே இருக்காது. மருத்துவ செலவா பண்ணீங்க பார்த்தீங்களா, மருத்துவ செலவு இனிமே குறைஞ்சிரும். அப்ப எல்லாமே இந்த டைம் இந்த புத்தாண்டு சிறப்பா இருக்கு. உறவு மூலமா நிறைய அனுகூலம் இருக்கும். தங்கம், பொன் பொருள் இதெல்லாம் நீங்க வாங்க போறீங்க இந்த நேரத்துல. இந்த வருஷம் ஃபுல்லாவே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறார். அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கறீங்களே, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேர் நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம் இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. கரெக்டா குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, சனி வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். சனியை குருவை பார்க்குறாரு, அந்த குரு உங்க ராசியை பார்க்குறாரு. அப்ப லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா உங்க ராசியான என்ன எதை யூஸ் பண்றீங்களோ அதை யூஸ் பண்ணி பாருங்க, லாட்ரி யோகம் கிடைச்சிரும் இந்த வருஷத்துல. அப்ப வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். உயர் பதவி ப்ரொமோஷன் வெயிட் பண்றவங்க வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா ப்ரொமோஷன் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சிரும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே பிடிவாத குணம் நிறைய இருக்கும். ஒரு வேலையை கொடுத்தா அதை பிடிவாதமா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை யார்கிட்ட இருக்குன்னா மூணு நட்சத்திரக்கார்ட்ட அதிகமா இருக்கும். தனிமையை ரொம்ப நிசி சிந்திப்பாங்க. இவங்க அனாவசியம் யார்ட்டையும் பேச மாட்டாங்க. இவங்கள்ட்ட ஒரு விஷயம் இருக்கா அதை மட்டும் பேசுவாங்க. தன்மானத்தை விட மாட்டாங்க. மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஒரு பிடிவாத குணம், தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மருத்துவ ஃபீல்டு நிறைய பேர் இருப்பீங்க, நிறைய பேர் மருந்து சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருப்பீங்க, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருப்பீங்க, கட்டிடத்துறை சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருப்பீங்க, டெய்லர் வேலை நிறைய பேர் பார்ப்பீங்க, கட் பண்ணுறது வெட்டுறது குத்து இதெல்லாம் நிறைய பேர் அந்த ஃபீல்டில் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மூலத்துல பிறந்துட்டாவே வெளிநாடு வெளியூர் சிறப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதை டக்குன்னு முடிக்கணும் சிந்தனை இருக்கும். இவங்க எப்போதுமே என் வழி தனி வழின்னு சொல்லக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, நீ வரக்கூடிய எதிர்காலம் ஒரு சூப்பரான ஒரு எதிர்காலம் அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுடைய நட்சத்திர பத்தாம் பாவத்துல போறாருங்க. ஏதோ ஒரு பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கண்டிப்பா இது கிடைக்கணும். இதுதான் மெயினான விஷயம். தொழிலை ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா சொந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில நல்ல லாபம் கிடைக்கும். தனுசுல பிறந்த அனைவருக்குமே இந்த புத்தாண்டு ஒரு சிறப்பான ஒரு புத்தாண்டு. மூலத்துல பிறந்தவங்க மட்டும் பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் தேடி வரும்போது அரசாங்கத்துல திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இடமோ பூமியோ நீங்க வாங்குற யோகம் வருது. வீடு கட்டாதவங்க கட்டுங்க, இடம் பூமி சந்தோஷம் அனுபவமா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கும். கல்வியில சாதிக்க போறீங்க. படிப்பு கல்வியில சாதனை பண்ணக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் வெற்றி உங்கள் பக்கம் தேடி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான். அப்படியே ஒரு பாசத்தை ஒரு அன்பை நிறைய வெளிப்படுத்தக்கூடிய நபர் யாருன்னா இந்த பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு டெஃபினட்டா நூற்றுக்கு நூறு நல்லா இருக்கு. பெருங்கொண்ட பணம் லாபம் இன்கம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. இனிமே வேலை உத்தியோகத்துல வேலையில நிறைய பேருக்கு பிரச்சனை இருந்திருக்கும். அந்த வேலை பிரச்சனை சரியாகும். இதை பார்த்து கண்டிப்பா நடந்துரும். வேலை கிடைக்கணும் வேலை கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம் எங்கேயாச்சும் கொடுத்துருங்க, அந்த பணம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். நிறைய பேர் இந்த கலை ஃபீல்டு ரெடிமேட் சம்மந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வேலை பார்க்குறவங்க, அழகு சாதன பொருளை வியாபாரம் பண்றவங்க, ஃபேன்சி கடை வச்சிருக்கவங்க, இந்த கடைகள் வியாபாரம் எல்லாமே கமிஷன் ஏஜென்சி யூஸ் பண்றவங்க, இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு யோகம் வரக்கூடிய காலகட்டமாக அமைச்சு கொடுக்குறாரு. மெயினாக உடல் உபாதை இருக்காது. குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். இனிமே போகக்கூடிய பாதை ஒரு சிறப்பான பாதை, ஒரு சிங்கமான ஒரு பாதையை பயணிக்க போறீங்க. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை இந்த நேரம் வரப்போகுது. ஒரு தன்னம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே உங்களுக்கு பொண்ணா வந்து வரப்போகுது. அப்ப அப்ப குடும்பத்துல ஃபர்ஸ்ட் எடுத்தவனே அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். கணவன் மனைவி சூப்பரா நிம்மதியா நீங்க வாழ போறீங்க. திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை சரியாகி உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தலைமை பொறுப்புல ஒரு பொறுப்பான வேலை பார்க்க போறீங்க. அரசாங்க வேலையில அனுகூலம் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமாக ஜாதகத்தை பார்த்துட்டு உத்திராடத்தை பிறந்தவங்க தொழில ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றது வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய ஒரு மருத்துவ செலவு கண்டிப்பாக உத்திராடத்துல பிறந்தவங்க பண்ணிருப்பீங்க. இனிமேல் மருத்துவ செலவு இருக்காது. ஒரு மகத்தான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்கப்படுது. ஒரு ஆறு மாச காலம் உங்களுக்கு எந்த ஒரு நிம்மதி இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, நிறைய பேர் அரசாங்க வேலை வாங்கிடுவாங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்க போறீங்க நீங்க. நிறைய நல்ல விஷயம் நடப்போ நடக்க போது. இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் உங்களுக்கு தேடி வருது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் சூப்பரா இருக்கும். டீச்சிங் லைன் நல்லா ஒரு அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கம் சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை தான் சரியாகி நல்ல ஒரு நிம்மதியாக சுகபோகமாக வாழக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு பலன் தனுசு ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு புத்தாண்டாக அமைகிறது.